Vettaiyan படத்தை தொடர்ந்து rajinikanth LokeshKanagaraj இயக்கத்துல கூலி படத்துல நடித்து வருகிறார். சன் பிக்சர் தயாரிக்கும் இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்து வருகிறார். இப்படத்தின் டைட்டில் டீசர் கடந்த ஏப்ரல் மாதம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றது. இதையடுத்து இப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில இந்த படத்தில் நடிக்க உள்ள நடிகர்கள் குறித்த போஸ்டர் படக்குழு வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில பிரபல தெலுங்கு திரையுலக சூப்பர் ஸ்டார் Nagarjuna சைமன் என்கின்ற கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளார். மேலும் சுமார் 38 ஆண்டுகள் கழித்து மிஸ்டர் பாரத் படத்திற்கு பிறகு sathyaraj கூலி படத்துல நடிக்க உள்ளார். மொட்டை தலை, தாடி, கண்ணாடியுடன் கருப்பு வெள்ளையில sathyaraj போட்டோவை படக்குழு வெளியிட்டது. இப்படத்துல sathyaraj ராஜசேகர் என்ற கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளார். அதே போல கன்னட நடிகர் உபேந்திரா கூலி படத்துல காளிசா என்ற கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளார். sathyaraj, Nagarjuna, SoubinShahir, Shruti Haasan ஆகியோரின் கதாபாத்திரங்கள் ஏற்கனவே அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில கூலி திரைப்படத்துல சூப்பர் ஸ்டார் rajinikanth இன் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் அவருடைய கதாபாத்திரத்தின் பெயரை படக்குழு வெளியிட்டுள்ளது. அதுல ரஜினி கையில 1421 கூலி பேஜுடன் இருக்க தேவா என்கின்ற கதாபாத்திரத்துல super-star-rajinikanth நடித்து வருகிறார். rajinikanth நடித்த தளபதி திரைப்படத்துல மம்முட்டியின் பெயர் தேவா தான். அந்த படம் ரஜினியின் திரைப்பயணத்துல மிகவும் முக்கியமான திரைப்படமாகும். அந்த வகையில கூலி படத்துல தேவா என கதாபாத்திரத்துல super-star-rajinikanth நடிப்பதால் படம் செம்ம ஹிட் அடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.